காமராஜர் எப்போது மூவாயிரம் முஸ்லிம்களை படுகொலை செய்தார் சித்தப்பா? காமராஜர் எப்போது முஸ்லிம் மக்களை தேடி தேடி வேட்டையாடி கொலை செய்தார் சித்தப்பா? காமராஜர் எப்போது கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் உள்ள குழந்தையை கீறி வெளியே எடுத்து பெண்களை கொலை செய்பவர்களுக்கு தலைமை தாங்கினார் சித்தப்பா? காமராஜர் எப்போது திருமணம் செய்தார் சித்தப்பா? திருமணம் செய்து விட்டு பதினெட்டாவது நாளில் மனைவியை தெருவில் விட்ட மோடியும் காமராஜரும் ஒன்றா சித்தப்பா? காமராஜர் எப்போது ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்து கலவரங்களை தூண்டி முஸ்லிம்களை கொலை செய்தார் சித்தப்பா? காமராஜர் எப்போது முஸ்லிம்களை நாடவற்றவராக்க குடியுரிமைச் சட்டம் கொண்டு வந்தார் சித்தப்பா? காமராஜர் எப்போது விவசாயிகளுக்கு எதிரான அதானிக்கு ஆதரவான சட்டம் கொண்டு வந்தார் சித்தப்பா? விவசாயிகள் போராடுவதை வேடிக்கை பார்த்து எண்ணூறு விவசாயிகளை கொன்றது யார் சித்தப்பா? காமராஜர் எப்போது காஷ்மீரத்தை மூன்றாக பிளந்தார் சித்தப்பா? அதை எதிர்த்து போராடிய காஷ்மீர் மக்கள் அறுநூறு பேரை இராணுவத்தை வைத்து கொன்று குவித்தார் சித்தப்பா. காமராஜ் கடைசி வரை தனக்கு சொந்தமான அரசு அம்பாசிடர் காரைத் தவிர வேறு விமானத்தையோ பயன்படுத்தவில்லையே சித்தப்பா. மக்கள் பணத்தில் பதிமூன்று ஆயிரம் கோடிகளில் சொகுசு விமானத்தில் காமராஜர் எப்போது வெட்டியாய் ஊர் சுற்றினார் சித்தப்பா? காமராஜர் மோடியைப் போல் எப்போதாவது கார்ப்பரேட்டுகளின் கைத்தடியாய் தொங்கு சதையாய் இருந்தாரா சித்தப்பா? குழந்தைகளுக்கு இலவச கல்வியும் மதிய சாப்பாடும் கொண்டு வந்த காமரார் எங்கே? மூத்த குடிமக்களின் இரயில்வே சலுகையை பறித்து சாதாரண மனிதன் தின்னும் சோற்றுக்கு வரி போட்ட பயங்கரவாதி மதவெறி பிடித்த மோடி எங்கே சித்தப்பா?